வாழைக்காய் வச்சு நிறைய ரெசிபீஸ் பண்ணலாம், விதவிதமாக பண்ணலாம். வாழைக்காய் வச்சு எக்கச்சக்கமான ரெசிபீஸ் பண்ணலாம். இது ரொம்பவே சிம்பிளான வாழைக்காய் பொடி மாஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. பிகினர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து எல்லா சாதத்துக்குமே ஏற்ற சைட் டிஷ்ஷு. முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா வத்தக்குழம்பு காரக்குழம்புக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் இந்த வாழைக்காய் பொடி மாஸ். வாங்க இந்த வாழைக்காய் பொடி மாஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். Hi friends, welcome to Shanthisandal Vlogs. Vazhakkai podi mass பண்ண நான் 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான வாழைக்காய்களை நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல வாழைக்காயோட அந்த காம்பு பகுதியும் அந்த முன்னாடி உள்ள நுனி பகுதியையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை கட் பண்ண பிறகு ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் பால் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த வாழைக்காய்களை சேர்த்து 5 நிமிஷம் அளவுக்கு வேக விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து வேகணும். ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இது மாதிரி வாழைக்காய்களை திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக விட்டுருங்க. டோட்டலாக 5 நிமிஷம் இது வெந்தால் போதுங்க. ரொம்ப குழைய வேகக்கூடாது இந்த பொடி மாஸ்க்கு. இப்படி ஒரு குச்சி இல்லை கத்தி ஏதாவது வச்சு உள்ற குத்தி பார்த்தீங்க அப்படின்னா உள்ற இறங்கும். ஸோ வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நான் முன்னாடி சொன்னது மாதிரியே இது வந்து ஒரு 70% வெந்தால் போதும். ரொம்ப வேக விட்டீங்க அப்படின்னா பொடி மாஸ் நல்லா இருக்காது, உதிர் உதிராக இருக்கும். இப்படி வேக வச்சாதான் உதிர் உதிராக இருக்கும். இப்போ வெந்துருச்சு. இந்த வாழைக்காய்களை நம்ம எடுத்து அதை ஃபுல்லாக ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு இது மாதிரி தோலை உரிச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக வந்துடும். நம்ம வாழைப்பழத்தில் எப்படி தோல் உரிப்போமோ அதே மாதிரியே அழகாக ஈஸியாக தோல் வந்துடும். நான் நிறைய ரெடிமிக்ஸ் ப்ரீமிக்ஸ் பொடி போட்டிருக்கேன், போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இந்த தோல் உரித்த வாழைக்காய்களை நம்ம ஒரு கேரட் துருவுறதால் வச்சு துருவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதாவது சைஸ் கொஞ்சம் பெரிய பல்லில் வச்சு துருவுனீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் கொஞ்சம் குட்டியாக உள்ளதில் துருவி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விரும்பின சைஸில் நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு இந்த வாழைக்காய் பொடி மாஸ்க்கு டேஸ்ட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்கறது மாதிரி ஒரு பொடி ஒன்று நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். மிளகு, சீரகம், சோம்பு, துவரம்பருப்பு. மிளகாலாம் இதில் சேர்க்க வேண்டியதில்லை, ஏன்னா மிளகாத்தூள்லாம் இதுக்கு நம்ம போட போகிறது கிடையாது. இந்த மிளகு காரமும் அதோட அடிஷ்னலாக பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம், அவ்வளவுதான். ஸோ நல்லா வறுபட்டுடுச்சு. அது எடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி பண்ணிக்கலாம். இப்போ திரும்ப அதே பேன் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து தாளித்து எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிங்கன்னா தான் நல்லா வெடிக்கும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா வெடிக்காது, அது டேஸ்ட்டாகவும் இருக்காது. இப்போ நல்லா வெடிச்சிடுச்சு. இந்த டைமில் 1 ஸ்பூன் இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்காக 2 பச்சை மிளகாய்களை நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கலாம். காரம் பச்சை மிளகாவும் அதில் போட்டிருக்க மிளகு மட்டும்தான். பொடி மாஸ்க்கு மிளகாய்த்தூள்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்ச பொடியை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப பவுடராக வேண்டாம், கொரகொரப்பாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம துருவி வச்ச வாழைக்காயை பேனில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடுங்க.
இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விடுங்க. இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாழைக்காய் வாயு அப்படிம்பாங்க. ஸோ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்ச அந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வாழைக்காய் சேர்த்துக்கிறீங்களோ அதற்கு தகுந்தது மாதிரி பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். 3 வாழைக்காய்க்கு அரை மூடி தேங்காய் வச்சுருக்கேன். தேங்காவை நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். தேங்காய் எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா ருசியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கிளறி அதோட தேவையான அளவுக்கு மல்லித்தழைகள் சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா அட்டகாசமான கமகமன்னு நல்ல வாசனையோட சூப்பரான வாழைக்காய் பொடி மாஸ் தயாராகிடும். இது முன்னாடியே நான் சொன்னது மாதிரி எல்லா சாப்பாட்டுக்குமே எல்லா சாதத்துக்குமே ஏற்ற சைட் டிஷ். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வெங்காய குழம்பு, வெத்த குழம்பு, காரக்குழம்பு, பூண்டு குழம்பு, இது மாதிரியான குழம்புகளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த வாழைக்காய் பொடி மாஸ். கண்டிப்பாக இந்த வாழைக்காய் பொடி மாஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய வெரைட்டியில் நீங்கள் வாழைக்காவை யூஸ் பண்ணியிருப்பீங்க. இதையும் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி வாழைக்காவை செய்யணும்னு நீங்கள் ரொம்பவே விரும்புவீங்க. ஏன்னா காரம்லாம் அதிகமாக சேர்க்காம இருக்கிறதுனால குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோட செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம். Thank you.